வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த நாலு ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி ரிங்கு தொட்டி, தனி போரு, தனி சர்வீஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டில் உங்களுக்கு கூட்டுக்கிணறு சர்வீஸ் இருக்குது. வாரத்தில் நம்மளுக்கு ரெண்டு நாள் வருதுங்க. அது நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. வாஸ்துக்கும் பார்த்திங்கன்னா அருமையாக செட்டாங்க. வடக்கு சரி உள்ள பூமிங்க. இதில் ஒரு நூறு மரம் காப்பு மரம் இருக்குது. தென்னை மரம் பூராமே நாட்டு தென்னை மரங்க. உங்களுக்கு காப்பில் இருக்கிற மரம் சரிங்க, கன்று மரம் சரி, எல்லாமே பூராமே நாட்டு தென்னை மரம் தாங்க. ஹைப்ரிட் மரம் கிடையாது. அதே மண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் ஜல்லி மண் கலந்த மாதிரி இருக்குது. அதனால நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா காப்புங்க. இப்போ பெரிய மரம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ஏக்கரை தோப்புக்குள்ளே ஒரு அளவான சின்ன வீடு இருக்குது. ஒரு லேபர் தங்குற மாதிரிங்க. அது நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரினாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தோப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு வடக்கு சைடு அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி என்ஹெச் ரோட்லேருந்து மேற்கு சைடு, பொள்ளாச்சிக்கு வடக்கு சைடு வடக்கிபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. அதனால போக்குவரத்து உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்தில் இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான தோப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரை அறுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம கம்மியும் பேசிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கட் ரோட் ஃபேஸில் முப்பது அடி தரத்தில் இந்த தோப்புக்கு வர மாதிரி இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. டீசெண்டான இடத்துல இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த தோப்பு அருமையான தோப்பு தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதில் நம்ம உடனடி கிரைங்க பட்சத்தில் எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மியான குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. மற்ற எல்லாமே அவங்களே நீட்டாக ட்ரிப்பெல்லாம் போட்டு பண்ணி வச்சுருக்காங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேங்க. ஒன்று ஒன்றுங்க, இந்த லேண்டை பார்க்க வந்தால் இது ஒன்று மட்டும் காமிக்க மாட்டேங்க. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு லேண்டு மூணு லேண்டு காமிக்குங்க. அதுலேருந்து நீங்கள் என்ன பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.